மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. பல லட்சம் கடனை அடைக்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் ஜனவரி மாதம் கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக வருது. இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பொதுவாக வந்து இந்த கடன்களை தீர்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா சில விசேஷமான திதிகள், அதே மாதிரி நட்சத்திரம், திதி, கரணங்கள் உண்டு. இந்த நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் வச்சு சில தீர்க்க முடியாத கடன்களை கூட கண்டிப்பாக தீர்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ரகசியமாக சில பஞ்சாங்க குறிப்புகள்லாம் உண்டு. கடனை தீர்க்கக்கூடிய நட்சத்திரம், மைத்திர முகூர்த்த நேரம், இது மாதிரி நிறையா உண்டு. அதே மாதிரி அபிஜித் நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தோட விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக நீங்கள் வட்டி கட்டிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக வந்து கடனில் இருக்கீங்க. அப்போ அந்த கடன் வந்து தீர்க்க முடியாத கடனாக மாறி ஒரு அஞ்சாயிரம் கடன் பத்தாயிரம், பத்தாயிரங்கிறது ஐம்பதாயிரம் லட்சமாக போய் நிற்கும். நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் பாவத்தில் காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல கன்னியில் வந்து குருவோ சுக்கிரனோ இதெல்லாம் இருக்கும்போது எந்த கிரகம் அது இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கடன் சம்மந்தப்பட்ட அமைப்பில் போகும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லெவலில் வந்து கடனை வளர்த்தி கொண்டு போயிடும். அப்போது நமக்கு அந்த கடன் சேர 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 என்ன ஆகும், நம்ம குறைக்கணும்னு பார்ப்போம், அது திருப்பி திருப்பி அது முளைச்சிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ கொடுத்தாலும் அந்த கடன்கிறது தீராது, ஒரு பக்கம் மேலே மேலே ஏறி போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்புக்கு நிறைய பேர் என்னுடைய கடனை கொடுத்தாலும் தீர மாட்டேங்குது, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கடன் வந்தாலுமே அது தீர்க்க முடியாத நிலையில தான் போகுது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு வரப்பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மைத்திர முகூர்த்த நேரம் இருக்குது. அதாவது அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும், அதே மாதிரி அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேரக்கூடிய நாட்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைத்திர முகூர்த்த நேரம்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அனுஷ நட்சத்திரம் வருது, ரொம்ப விசேஷமான நட்சத்திரம், நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெள்ளிக்கிழமை நடுஇரவு ஒன்று முப்பத்தி எட்டு மணி முதல் மூன்று நாற்பத்தி நான்கு ஏஎம் மணி வரை இந்த மைத்திர முகூர்த்த நேரமானது இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கடனை கொடுக்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷீட்டு போட்டு ஒயிட் கலர் ஷீட்டில் நாலு பக்கம் மஞ்சள் வச்சு இன்னாருக்கு இவ்வளோ கடன் என்னால் கொடுக்க முடிஞ்சால் நீங்கள் டைரெக்டாக அந்த டைமுக்கு கொடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த பணத்தை வந்து ஒரு ஒயிட் கலர் ஷீட்டில் ஒரு நூறுரூவா இருக்கட்டும், ஒரு ஐநூறுரூவா இருக்கட்டும் எடுத்து வச்சு அதை மடித்து வச்சு நீங்கள் வீட்டில் பூஜை ரூமில் ஒரு தீபத்தை வச்சு ஒரு கல் வச்சு நீங்கள் அது மேலே ஒரு வெயிட்டை வச்சு வச்சுருங்க. இதை வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது முகூர்த்தம் அஞ்சு முகூர்த்தத்தில் செய்யும்போது நாள்பட்ட கடன் நட்ச எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக உடச்சி மெல்ல மெல்ல கொண்டு வந்துடும். அந்த நட்சத்திரத்துக்கு அவ்வளோ அம்சம் உண்டு. அதனால தான் நான் வந்து இந்த கடனை தீர்ப்பது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வச்சுக்கோங்க.
பூசம் அனுஷம் உத்திரட்டாதி வரக்கூடிய நட்சத்திர நாட்கள்ல பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர நாட்களை வந்து நம்ம சரியாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா தீர்க்க முடியாத ஒரு கடனாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். ஸோ அதுதான் அந்த பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் அதே மாதிரி விருச்சக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் எல்லாம் வந்து சேர்றது ரொம்ப விசேஷம். நான் ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்து கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டரானது தயாராகிட்டு இருக்கு. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த இருபத்தி அஞ்சுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்குள்ளே இந்த கேலண்டர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெடி ஆயிரும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ பிப்ரவரி மாதத்துலேருந்து இந்த கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டருங்கிறது எல்லாருக்கும் கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிடும். நான் பிப்ரவரி மாதத்துலேருந்து அதனுடைய புக்கிங்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த கடனை தீர்க்க முடியல சார், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இப்போ இந்த கேலண்டரை நீங்கள் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்னா இந்த ஜனவரியிலேருந்து அப் டு எண்டு டிசம்பர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மைத்திர முகூர்த்த நேரம் நேர கேலண்டர், அதாவது கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் அதில் மென்ஷன் ஆயிருக்கும். அதே மாதிரி நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்களும் சப்போஸ் மைத்திர முகூர்த்த நேரம் இல்லை சார், எனக்கு வந்து இப்போ திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ள எனக்கு ஒரு பணம் வருது அப்படின்னா ஜென்ரலாக எந்த நாளில் கொடுக்கலாம் அப்படின்னா அந்த ராசிக்கு உண்டான சிம்மம்லேருந்து நம்ம சாரி மேஷத்துலேருந்து உங்களுக்கு மீனம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்களில் கொடுக்கலாம் அப்படிங்கிற இதை மென்ஷன் பண்ணியிருக்கோம். பொதுவாக சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மருடைய கடனை தீர்க்கக்கூடிய ருணகாயத்ரி ஹோமம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது தவிர கரி நாட்கள், அதாவது மரணயோக நாட்கள்னு ஒன்று இருக்குது கடனை தீர்க்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடனை அடைக்கக்கூடிய பதிக பாடல்கள் எல்லாமே அந்த கேலண்டரில் கிளியராக மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ அந்த கேலண்டரில் கொடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு மட்டும் பர்டிகுலராக நீங்கள் வந்து இந்த கேலண்டரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கேலண்டர் வந்து is a normal calendar அல்ல. இந்த கேலண்டர் வெறும் கடனை அடைப்பதற்கு மட்டுமே இந்த கேலண்டர் வந்து பிரிண்ட் கொடுத்துருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயம் வந்து மக்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை வந்து இந்த கடனை வந்து தீர்க்க முடியாமல் ஒரு நிலையில போகிறது தான். ஸோ அதை வந்து நீங்கள் இந்த கேலண்டரை நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணி நீங்கள் ரெகுலராக பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு எழுபது சதவீதம் கலண்டர் கடன் வந்து குறைஞ்சு போயிடும். ஒரு எழுபது சதவீதம் கடன் குறைஞ்சிச்சு அப்படின்னாவே நிம்மதியாக பெருமூச்சு விடலாம். ஸோ அதனால இந்த கேலண்டரை சரிவர பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இந்த ஜனவரி மாசத்துல வரக்கூடிய கடைசி மைத்திர முகூர்த்த நேர மைத்திர முகூர்த்த நேரம் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மிட் நைட்ல வருது. ஒன்று முப்பத்தி எட்டு மணி முதல் மூன்று நாற்பத்தி நான்கு மணி வரை இந்த மைத்திர முகூர்த்த நேர காலமானது போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், பணத்தை எடுத்து வச்சுக்கிறவங்க எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு தீபத்தை போட்டு இந்த கடனை இந்த நேரத்தில் நான் தீர்க்க ஆரம்பிக்கிறேன், எனக்கு ஒன்பது வாரத்துக்குள்ள இந்த கடன் ஃபுல்லாக நிவர்த்தி ஆகி என்னுடைய வாழ்க்கையில இன்பமும் சந்தோஷமும் பெருகணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அதனால் மைத்திர முகூர்த்த நேரம் வந்து கண்டிப்பாக உண்மை ஒவ்வொரு வருஷமும் தடையில்லாமல் உங்களுக்கு வரும். இது இல்லாமல் நிறைய உங்களுக்கு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஏற்கனவே நான் வந்து முன்னாடி கொடுத்துருந்தேன் கடனை தீர்க்கக்கூடிய பரிகார புத்தகம் ஆயிரத்தி எட்டு, பன்னெண்டு ராசிகளுக்கும் வந்து செல்வத்தை இருக்கக்கூடிய பரிகாரங்கள் ஐநூத்தி எட்டுங்கிறது ஏற்கனவே நான் புத்தகமாக கொடுத்துருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தோம். ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது பொலிவில் ஒரு புக்காக ரெடி பண்ணி இப்போ நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம கொடுக்க இருக்கோம். ஸோ அதனால உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசத்துலேருந்து தடையில்லாமல் வரும். ஸோ கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரமானது ரொம்ப விசேஷமான நேரம். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பூஷம், அனுஷம், உத்திரட்டாதி, சுவாதி, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரையில் கொடுங்க. மிக முக்கியமாக பிள்ளை நீங்கள் பிளான் பண்ணிக்க வேண்டியது சனிக்கிழமை சனி ஹோரையில் நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா துவாதசில திதியில கொடுக்கலாம். அதே மாதிரி சதுர்தசி, சதுர்த்தி திதி இதெல்லாம் நீங்கள் கொடுக்கும்போது ரொம்ப விசேஷமான ஒரு நாட்களாக செயல்படக்கூடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கடகர சதுர்த்தியில வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பிள்ளையாருக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு பர்டிகுலராக கடன் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடன்கள் வரையும். அதனால கடன் தீரலைங்கிறது கவலைப்பட வேண்டாம். எல்லாத்துக்குமே வந்து நேரம் காலம் உண்டு. அந்த நேர காலத்தை நம்ம சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடனை தீர்த்து நீங்கள் வெளியே கொண்டு வந்துடலாம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கடன் வாங்காதீர்கள். அதே மாதிரி இன்னைக்கு உங்க லக்னப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்க லக்னத்துல பகை நட்சத்திரங்கள் போயிட்டு இருக்கும் பொழுதோ இல்லை பகை கிரகங்கள் சென்று கொண்டு இருக்கும் போதோ கோச்சார கிரகங்கள் பகையில இருக்கும் பொழுதோ கண்டிப்பாக கடன் வாங்காதீங்க. நீங்க அதை வந்து காப்பாற்றணும், எப்படியாவது நம்ம வந்து திருப்பி தீர்த்தணும், இந்த பிரச்சனையை தீர்த்தணும்னு நினைச்சு நீங்க காப்பாற்ற போவீங்க, நீங்க செஞ்சிடுவீங்க, அதுல இருந்து மீண்டு வந்துடுவீங்க. ஆனா அதை அடைக்கிறதுக்கு இன்னொன்று, இன்னொன்று அடைக்கிறதுக்கு இன்னொன்று, இப்படி பெருகிட்டே கொண்டு போயிடும். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அதனால நான் கடன் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, எனக்கு இந்த கடன் முடியுமா முடியாதா, இல்லை எத்தனை வருஷம் இந்த கடன் எனக்கு போய்கிட்டு இருக்கும், எப்போ இது முடியும், இது முடிக்கக்கூடியதா எது தடுக்குது, என்னுடைய வருமானத்தை எது தடுக்குது, இதெல்லாம் வந்து உங்களோட சுயஜாதகத்தில் என்ன கட்டமைப்பு பண்ணியிருக்கோ அதை பொறுத்து தான் அந்த மாற்றங்கள் உங்களுக்கு அது நடக்கும். ஸோ இந்த மாதிரி தாக்கத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வயதுப்படியும் உங்களுடைய ஜென்ம லக்னப்படியும் எப்படி போய்கிட்டுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கடனை நீங்கள் அப்ளை பண்ணுங்க. தெரிஞ்சு விளையாடாமல் நீங்கள் விளையாடுனீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக சாதகமாகவும் போகலாம், பாதகமாகவும் போகலாம். அதனால் குருட்டுத்தனமாக வந்து நான் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்ல என்னால் கடனை தீர்த்த முடியும்னு சொல்லி கடனை வாங்காதீங்க. இந்த வருஷத்தை நீங்கள் கடன் வாங்கக்கூடாதுன்னா வாங்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது போடக்கூடாது. அதே மாதிரி யாருக்கும் போய் சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது. இதுதான் அங்கே விஷயம். இதை நீங்கள் பண்ண போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பெரும் விதமான ஒரு ரணத்தை கொடுத்து உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் பெரிய பிரச்சனை கொடுத்துரும். இதை மாற்றிக்கொள்ளுங்கள். ஸோ அடுத்த பதிவில் வேறொரு இணைவை பற்றி பேசுகிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அனுஷ நட்சத்திரம் வருது. ஸோ அதனால் இந்த அந்த அனுச நட்ச பூசம் அனுஷ முத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இவங்க மட்டும் இல்லை வேற யாராக இருந்தாலுமே சரி கண்டிப்பாக நாளைக்கு சித்தருடைய ஜீவசமாதிக்கு போய் கண்டிப்பாக இந்த சனி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கேது அம்சத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் பத்தொம்போது நெய் தீபத்தை போட்டு கண்டிப்பாக அந்த சித்தருடைய ஜீவசமாதிக்கு போய் வழிபடுங்க. வாழ்க்கையில எல்லா மாற்றங்களும் உங்களை வந்து இது அடையும். கண்டிப்பாக தவறவிடாதீர்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.